வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு 21 செப்டம்பர் எலெக்ஷன் நடந்து கொண்டிருக்குது. யார் வெளில போயின்னு தெரியல. எங்களுடைய ஆக்களும் போய் போட் பண்ணி கொண்டிருக்கணும். இப்போ ஒரு மணித்தியாலத்துக்கு முன்ன ஒரு செய்தியில் பார்த்தோம், மாவை சேனாதிராசா ஐயா போய் தன்னுடைய ஊரான மாவட்டபுரத்தில் போய் வாக்களித்து போட்டு ஒரு பேட்டி அளித்து போட்டு போகிறார். ஒரு பிரஸ் மீட்டில் சொல்லி போட்டு போகிறார் என்ன செய்தான்னு சொல்லி. எனக்கு அவரை பார்த்துட்டு அவரை பார்த்து அவரை போல நடக்கிறதோ அல்லது அவரை பார்த்து தானே பிள்ளைகள் நடக்குங்கள், மற்ற பிள்ளைகள் நடக்குங்கள், மற்ற மக்கள் நடப்பினோம். அவர் சொல்லி போட்டு போகிறார், இந்த நாட்டு மக்களுக்காகவும் தமிழ் விடுதலைக்காகவும் நாங்கள் போக்க வாக்களிச்சிருக்கிறோம், தேர்தலில் முடிச்சு போட்டு போகிறோன்னு சொல்லி போட்டு வேனில் ஏறி போகிறார். அப்போ அவரை போக அவர்கிட்ட வாக்களிப்புக்கும் அவர் சொன்ன செய்தியும் கேட்டோன்னு எனக்கு ஒரு திடுக்கிட்டு போனான். என்னடா இப்படி சொல்கிறார் இவர், இவர் ஒரு பெரிய அரசியல்வாதி, எனக்கு தெரியக்கூடிய, நான் சின்ன பையனாக இருக்க அவர் அரசியல்வாதியாக இருக்கிறார். அந்த நேரத்திலிருந்து அந்த மாதிரி பேசுவார், கதைப்பார். மாவை சேனாதிராசா சொன்னோன்னே அந்த பேரை கேட்டோன்னே எனக்கு ஒரு மாதிரி இருக்கிறது. அவ்வளோ ஒரு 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 பாப்புலரான பேர் மாதிரி.
இன்று இலங்கை நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கான வாக்கெடுப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் மாவட்டபுரத்திலே இன்றைக்கு இருக்கின்ற வாக்களிப்பு நிலையத்தில் நான் வாக்களித்திருக்கின்றேன். முதலாவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் தீர்மானத்தின்படி நான் வாக்களித்திருக்கின்றேன். இரண்டாவதாக பொது வேட்பாளர் சங்கு சின்னத்துக்கு வாக்களித்திருக்கின்றேன். அதுபடியால் மூன்றாவது நான் ரணில் விக்ரமசிங்கா அவர்களுக்கு வாக்களித்திருக்கின்றேன். எங்களுடைய வாக்களிப்பானது எங்கள் மக்கள் மத்தியிலே எங்களுடைய தேசத்தின், தமிழர்களுடைய தேசத்தின், தமிழர்களுடைய விடுதலை பெறுவதற்காக இலக்கை கொண்டு நாங்கள் இந்த வாக்களை அளிக்க வேண்டும். அதே போல நான் ஏற்கனவே கூறியதைப் போல
பேரை கேட்டு ஆன ஏமாந்து போனது தான் நாங்கள். பாருங்க, இந்த மாவை சேனாதிராசா அது ஒரு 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 பவர்ஃபுல்லான பேர் மாதிரி இருக்கும். இப்போ இந்த பார்த்தா காசி ஆனந்தன், அது அப்படி ஒரு பேராக இருக்கும். இப்படித்தான் பேரை கேட்டு ஏமாந்து போனது. கடைசியாக பார்த்தா ஒன்றும் இல்லை. இன்றைக்கு அவர் சொல்லி போட்டு போறார், வாக்களிச்சுட்டு நான் தமிழரசு கட்சியின் கட்டளைப்படி முதலாவது வாக்கு சஜித் பிரேமதாசாவுக்கும், இரண்டாவது வாக்கு இந்த தமிழ் வேட்பாளர் அரியநேந்திரனுக்கும், மூன்றாவது வாக்கு ரணில் விக்ரமசிங்காவுக்கும் வந்து போட்டு போறார். இப்ப இவரை பார்த்து என்ன செய்யலாம்னு சொல்லுங்க பாப்போம். என்ன செய்யலாம்? இது சாம்பார் மாதிரி. இவர் அரசியல் கட்சி தலைவர் அல்லோ. இவர் என்னத்துக்கு போய் அன்றைக்கு பொது வேட்பாளர் மேடையில போய் உட்கார்ந்திருந்தவர்? அப்ப அந்த அரசியல் தானே. தான் வந்து தானே எப்பண்டாலும் தான் அரசியல்ல வெளில ஒன்றும் தன்னை விட்டுருவாங்க இவங்க. அப்ப இங்கேயும் வேண்டாம் அங்கேயும் வேண்டாம், அங்கேயும் இங்கேயும் வேண்டாம். அவருக்கு அதை காட்டுவோம், இவருக்கு இதை காட்டுவோம். ஓணானுக்கு இதை காட்டுறது, நம்ம மீனுக்கு வாழை காட்டுறது, பாம்புக்கு தலையை காட்டுவோம் மாதிரி தானே.
என்ன வேலை இது? நீ போடுறான்னு சொன்னா ஒரு ஆளுக்கு தானே போட்டிருக்கணும். உண்மையா நான் கேட்குறேன், தெரியாம கேட்குறேன் நான். சில வேளை எனக்கு அரசியல் தெரியாம இருக்கும், எனக்கு தெரியல. அப்படி என்றாலும் ஒரு ஆளுக்கு போட்டுக்கணும், இவர் முதலாவது வாக்கு அளிச்சிருக்கணும். இங்கே இல்லாட்டி சஜித்துக்கு போட்டுட்டு போட்டுக்கு அது அப்படித்தானே செய்திருக்கணும். நீ இந்த இது நான் உனக்கு வாழைப்பழம், உனக்கு தோல், உனக்கு மட்டை என்று கொடுக்குறோமா? ஆட்டுக்கு மாட்டுக்கு முதல் ஆளுக்கு பிள்ளைக்கு வாழைப்பழம், மாட்டுக்கு தோல், ஆட்டுக்கு தோல், மாட்டுக்கு அந்த அடிக்கட்டை, எல்லாருக்கும் உங்களுக்கு சாப்பாடு தந்தாச்சு. இப்படித்தானே இது சரியா? இது ஏன் சொல்றார், நாங்கள் எங்கள்கிட்ட மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் நாட்டுக்காகவும் ஈழத்துக்காக ஈழ மண்ணுக்காக நான் இப்படி வாக்களிச்சிட்டேன். என்ன வாக்களிப்பு? நீ யார் என்றாலும் ஒரு ஆளுக்கு இருக்கணும், உன்னை பார்த்து உன்னை பின்பற்றுறதுக்கு இந்த மக்கள் நாட்டில் மக்கள் இருக்குன்னு. உனக்கு வயசாகி போயிட்டு சொன்னாலும் சாரி, நான் நீங்கள் நான் கதை, நீங்கள் வந்து ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு முன்னுதாரணமா இருக்கணும் இல்லையோ? போய் வந்து நான் இன்னாருக்கு வாக்களிச்சேன் நான் சொல்ல, அல்லது நான் அது சைலன்ஸா இருக்கிறேன், நான் பிறகு சொல்றேன்னு போயிருக்கலாம். அப்படி கூட சொல்லி இல்லாத அவர் சொல்லி இல்லாது அதுல வந்து சொல்லி போட்டு போயிருக்கலாம். இவர் வாக்களிச்சிருக்கணும், யாருக்கானாலும் ஒரு ஆளுக்கு வாக்களிச்சிருக்கணும். இவர் மற்ற பொதுஜனங்கள் எங்கே ரெண்டு மூணு பேருக்கு வாக்களிக்குங்கள், அதில் தெரியாத பற்றி. அரசியல் தலைவராக இருக்கிறார், இவர் ஒரு முன்னுதாரணமா இருக்கு. நாளைக்கு ஒரு அரசியல் தலைவர் அவர் ஒருவன் வாரான், ஒரு அரசியலுக்கு வாரான். இப்ப நான் வாரான்னு சொன்னா நான் வந்து மாவை சேனாதிராசா எப்படி நடந்து கொண்டார், செல்வநாயகம் எப்படி நடந்து கொண்டார், அமிர்தலிங்கம் எப்படி நடந்து கொண்டார், இப்படி பார்த்து தானே அவர் சம்பந்தர் எப்படி நடந்து கொண்டார், இதுல எது நல்லது, எதை மக்கள் எடுத்துக்கொண்டினோம், இப்ப அவையில மக்கள் கூடுதலாக எடுத்துக்கொண்டதை பார்த்து தானே அதை பின்பற்ற வேணும். இது ஒன்றும் இல்லை அவளுக்கு இப்படி வந்தா இவரை பார்த்து என்னட்டு பின்பற்ற, இவ என்னட்டு பின்னு போய் சொல்லி சொல்றது. வாழைப்பழத்தை தண்டை பிள்ளையை கொடுப்பார், மற்ற ஆட்டுக்கு கொண்டு தோலை கொடுத்துட்டு மாட்டுக்கு கொண்டு கொடுத்த மாதிரி போறான்னு சொன்னால் இது என்ன அரசியல் என்று கேட்கிறான். அப்ப இது மாதிரி தான். இப்ப இன்றைக்கு அவர் வந்தார், சிவஞான ஸ்ரீதரன் போறார், வட்டக்கட்சியில போட் பண்ணி போட்டு போறார். அவர் சொல்றார், நான் பொது வேட்பாளர் அரியநேந்திரனுக்கு சங்குக்கு நேர வாக்களிச்சுட்டு போறேன்னு சொல்லி போட்டு போறார். அது ஒரு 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 எடுத்துக்கொள்ளலாம், ஓகே, அதுதான் சரி. அவர் போறார். அவர் இல்லை, நான் அவருக்காக கதைக்கிறேன் இல்லை, எல்லாம் எல்லாம் ஒரே கட்சிக்காரர் தான். ஏன் இவரை குறைச்சு கதைக்கணும் அப்படின்டா? அந்த கட்சிக்குள்ள யார் நல்லா நடக்கணுமோ அவை தானே கதைக்கலாம். சுமந்திரனும் கழுவி கழுவி ஊத்துறாங்களே எல்லாரும், எனக்கும் பிடிக்காது. நான் வாக்களிக்கிறேன்னு சொன்னால் தமிழர் விடுதலை தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்கிறேன்னு சொன்னால் இவங்க யாராவது இந்த தொகுதியில நிற்கிறாங்க, நிக்கணுமெண்டா இவர் நிக்கணுமெண்டா நான் வாக்களிக்க மாட்டேன். வேறு ஏதாவது பிரேமதாசான் மகன் சஜித்துக்கு அல்லது ரணில் எவ்வளவு பொல்லாத ஆளா இருந்தாலும் ரணில் ரெண்டு ரெண்டு ரெண்டா ரணிலுக்கு வாக்களிச்சுட்டு போனேன். இவங்களுக்கு வாக்களிக்கிறது வீடுன்னு தெரியும் எனக்கு. அது நல்லா இருக்குமென்னு சொன்னா பரவாயில்ல, இவ ஒரு ஒன்று நல்ல செய்யக்கூடிய ஆளுன்னா பரவாயில்ல. சுமந்திரனுக்கு வாக்களிக்கிறதும் சரி, போய் நான் குமரத்து அனுரகுமார திசநாயக்காவுக்கு வாக்களிக்கிறதும் சரிதானே. இதுல என்ன வித்தியாசம் வரப்போகுது? நாளை இன்றைக்கு போய் நான் போய் சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிச்சு போட்டு போறதும் சரி, சுமந்திரன் ரெண்டு சுமந்திரனுக்கு வாக்களிச்சு விட்டு போறோம் எல்லாம் உண்டு தானே. அது பார்க்க சுமந்திரனுக்கு போடணும்? நேரடியா போய் அங்க போட்டுட்டு போகலாமே. இவர்கிட்ட கொடுத்து அவர்கிட்ட கொடுப்பிக்கணும்னு என்ன தேவை இருக்கு? அதுதானே நியாயமும். இன்றைக்கு ஐயா வாரார் மாவை சேனாதிராசா ஐயா வேனில் வந்து இறக்கி அவர் மகளை யாரோ கூட்டி கொண்டு வந்து விட்டுருக்கணும். அவரால் நடக்க முடியல, அதெல்லாம் சரி, நடக்க முடியல, அப்படித்தான் இருக்கும். வயசாயிச்சாண்டா அப்படித்தான் பெறும். ரிட்டையர் ஆகுங்கோண்டு தான் நான் சொல்றேன். நீங்கள் முதலாவது ரிட்டையர் ஆகுங்கோ, அந்த இடத்துக்கு யாரோ ஒருத்தன் வந்து சேருவாங்க, யாரோ பொடியங்கள் வருவாங்க, அவங்க விரட்டுக்கு எங்களுக்கு எல்லாம் வயசு போயிட்டு விட்டுட்டு போயிடுவானும். வாரார் வந்து இறங்கி அங்கே அதை சுற்றி அதை சுற்றி வந்து போய் வாக்களிச்சுட்டு வந்து கும்பிட்டு கொண்டு வந்து சொல்றார், நான் ஜனநாயக கடமையாற்றி போட்டு வரேன். இந்த 9வது குடியரசுத் தலைவற்ற தேர்தல் நடக்குது, தேர்தலில் வாக்களிச்சுட்டு வரேன். நான் சொல்லிக்கொண்ட மாதிரி முதலாவது வாக்கு சஜித் நேர்மை சரி, சஜித் பிரேமதாசாவுக்கும் தமிழரசு கட்சிக்கு அநியாயம் செய்யாமலுக்கு அவர் சொல்றார் சஜித் பிரேமதாசாவுக்கும், இரண்டாவது வாக்கு சங்குக்கும், மூன்றாவது வாக்கு விக்ரமசிங்காவுக்கும் சொல்றார். அப்ப இது எனக்கு தெரியல, இந்த மூன்று தெரிவு ஏனென்று வச்சிருக்கிறார்கள்ன்றது அதுக்கு வந்து அது வந்து ஒரு ஒரு ஒன்று ரெண்டு முதலாவதுக்கு முன்னுரிமை கொடுப்பினும் அது சரி, அந்த தெரிவே சரியோ என்று தெரியல எனக்கு. ஒரு ரெண்டு தெரிவு வச்சிருக்கலாம், அந்த மூன்று தெரிவில் வாரது அது தெரியல, சரியோ என்று தெரியல. ஆனால் இவர் சொல்றார் நான் வாக்களிச்சுட்டு போறேன், அதுவும் சொல்றார் இந்த நாட்டுக்காக இந்த மண்ணுக்காக ஈழ மக்களுக்காக வாக்களிச்சுட்டு போறேன்னு சொல்லி போட்டு போதான் எனக்கு மாதிரியா இருந்து இந்த மனுஷன் என்ன இப்படி ஒரு வாழ் சொல்லாம போயிருக்கலாம், அல்லது வாக்களிக்காம வந்திருக்கலாம், இல்லை இவரை பார்த்து என்ன நாங்கள் கற்றுக்கொள்றதுன்னு தெரியல. அது இவர் போன மாதிரி ஸ்ரீதரன் போன மாதிரி இந்த வாக்களிச்சுட்டா நான் இவருக்கு இவர் இந்த இன்னாருக்கு வாக்களிச்சுன்னா ரெண்டு ஒரு ஆள் ஒரு ஆளுக்கே வாக்களிச்சுட்டு போயிருக்கலாம், சஜித்துக்கே வாக்களிச்சுட்டு போயிருக்கலாம். இவர் சஜித்துக்கு வாக்களிச்சு போட்டு இப்போ இந்த சங்குக்கு வாக்களிக்கிறோன்னு சொன்னதுன்ற அந்த உள்நோக்கமே இன்னும் கட்சியிலிருந்து விலத்திராதேங்கோ ஒன்று. ரெண்டாவது, அரசாங்கம் சஜித் ஐயா வந்துட்டீர்கள் என்றால் என்ன கையை விட்டுறாதேங்கோ, உங்களுக்கு நான் ரெண்டாவது. ரணில் வந்துட்டாருண்டா ஐயா பார்த்து வாருங்கோன்னு வாங்க எல்லாம் வாங்க அப்படி நிக்க நான் ஒன்று முறிஞ்சு கொண்டு வெளியெல்லாம் போச்சு, உங்களுக்கு மூன்றாவது போட்டிருக்கிறோம் தானே, உங்களுக்கு தானே ஓட்டு போட்டு நான் மூன்றாவது, அது நீங்களே முதலாவது எடுத்து கொள்ளக்கூடாது என்று சொல்லி போட்டு போய் நிற்பார். இதுக்காக தானே செய்கிறது. ஆனபடியால் தயவு செய்து என்ன செய்கிறேன்னு தெரியல. இவன் இந்த அரசியல்ல தான் இந்த நாடு போகணும், இப்படி போச்சுன்றா ஒன்றும் செய்யல. அது என்ன எல்லாரும் அதுதான். இவரை பார்த்தால் இப்படி, மற்றொரு அவர் சுமந்திரனை பார்த்தால் அப்படி, டாக்டர் அர்ஜுனா பார்த்தால் அவர் அப்படி. எவை நம்புறது எவையிட்ட பின்பற்றுறது சத்தியமா தெரியல.
ஆனபடியால் மக்கள் தயவு செய்து நீங்க பாருங்க, பார்த்து இது சரியா புள்ளி எந்த தகவல்கள் கூடி நான் எந்த கணிப்பு கூட புள்ளியா இருக்கும். அவர் செய்ததுதான் சரியா கூடி இருக்கும். மாவை சேனாதிராசா ஐயா நடந்து வர முடியாமலுக்கு அப்படியே வந்து இதுக்கு இதெல்லாம் பார்க்கக்குள்ள ஒரு சென்சிட்டிவ் ஒரு இது வரும், ஒரு சிம்பத்தி கொண்டு வரும். காரணம் ஐயா அவ்வளோ வயசுலேயே நடக்க முடியாது, வீட்டை இருந்து சொல்றேன் நான், வீட்டில் இருங்கோ ஐயா, ரெஸ்ட் எடுங்கோ என்று சொல்றேன், வர வேண்டாம். இது வந்து என்ன சிம்பத்தி கிரியை பண்றது. இங்க வந்து அவர் வந்து சுத்தி போட்டுட்டு கும்பிட்டு போய் வாக்களிச்சிருக்கிறேன், நான் 3 பேருக்கும் போட்டு போயிருக்கிறேன்னு சொல்றது. அப்படியே பூ பாள்ளி பூ பூ போட்டுட்டு வந்திருக்கிறேன்னு சொல்லி போட்டு போறார். உண்மையில எனக்கு கொதியா கொதி கொதியா கொதிச்சது, என்னத்தை செய்கிறது, சரி என்று சொல்லி போட்டிருக்கிறேன். நண்பர்கள், இந்த கருத்து சரி என்று சொன்னால் உங்களோட கொமெண்டை எழுதுங்கோ. என்னுடைய இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க, பெல் ஐக்கோனை அழுத்தி விடுங்கோ. அடுத்த தகவலோட நான் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.